தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்களை புறக்கணித்துவிட்டு அரசியல் பண்ண முடியுமா? தேவேந்திரர்களை புறக்கணித்துவிட்டு அரசியல் பண்ண முடியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் 1 கோடிக்கு மேல் இருக்கிறார்கள். தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் 1 கோடி மக்களுக்கு மேல் உள்ளார்கள். ஆனால் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், தேமுதிக ஆகியவை தேவேந்திரகுல வேளாளர்களை கண்டுகொள்ளவே இல்லை, கிள்ளுக்கிரையாகவே பயன்படுத்துகின்றன. ஆனால் சமீப காலத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியலில் எழுச்சி பெற துவங்கியுள்ளனர். அரசியல் சம்பந்தமாக அவர்கள் புரிந்துணர்வு கொண்டுள்ளனர், அரசியலில் ஆர்வம் கொண்டுள்ளனர். அரசியல் ரீதியாக தாங்கள் எவ்வாறு பழிவாங்கப்படுகிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேவர் குரு பூஜை, பூலித்தேவன் குரு பூஜை, வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய பிறந்தநாள் விழா ஆகியவற்றுக்கு வருகின்ற தலைவர்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜைக்கு வருவது கிடையாது. மற்ற தலைவர்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு கொடுப்பது கிடையாது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினோ, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ, அல்லது காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர்களோ, கம்யூனிஸ்ட் கட்சி மாநில தலைவர்களோ, தேமுதிக பொதுச் செயலாளரோ தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வருவது கிடையாது. தங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்களை அழைத்து அஞ்சலி செலுத்த அனுப்பிவிடுவார்கள். இதுதான் வழக்கமாக உள்ளது. ஆனால் தேவர் குரு பூஜை என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் போய் அங்கே அஞ்சலி செலுத்துவார்கள். பூலித்தேவனுக்கு அஞ்சலி செலுத்துவார்கள், வஉசிக்கு அஞ்சலி செலுத்துவார்கள். அதே நேரத்திலே தியாகி இமானுவேல் சேகரனுக்கு அஞ்சலி செலுத்த வரமாட்டார்கள். அதான் வேதனையான விஷயம். ஆக இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம், தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அரசியல் தலைவர்களால் புறக்கணிக்கப்படுவதை நாம் புரிந்து கொள்ளலாம். தியாகி இமானுவேல் சேகரன் ஒரு சாதி என்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர்தான் முதல் சமூக நீதி போராளி. அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரிமை கொடுத்தார், உரிமை கேட்டு போராடினார், மாநாடுகள் நடத்தினார், விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தன்னுடைய இளம் வயதிலே வெட்டி சாய்க்கப்பட்டார். ஆனால் அவர் ஒரு சமூக நீதி போராளி என்பதை மறந்துவிட்டு ஒரு சாதி என்கிற குறுகிய வட்டத்துக்குள் அடைத்து விட்டார்கள். இதனால் சாதி அவர்களுடைய கண்களை மறைக்கிறது. அதனால் தியாகி இமானுவேல் சேகரனுடைய குரு பூஜைக்கு வருவதை தவிர்க்கிறார்கள். தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வந்தால் தேவர் சமூகத்து வாக்குகளை இழக்க வேண்டியது வந்துருமோ என்று பயப்படுகிறார்கள்.
திமுகவுக்கு எந்த காலத்திலும் இனிமேல் தேவர் சமூகத்தினர் ஓட்டு போட போகிறது கிடையாது. அதை முதல் புரிஞ்சுக்கணும். ஆனால் இருந்தாலும் ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தின் காரணமாக இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு திமுக தலைவர்கள் வர அஞ்சுகிறார்கள். காலம் காலமாக தேவேந்திர குல வேளாளர்கள் கொடியங்குளம் கலவரத்துக்கு பின்பு திமுகவுக்கு தான் வாக்களித்தார்கள். ஆனால் இப்பொழுதே அவர்கள் சிந்தித்து பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எப்படினாலும் தேவேந்திரர் வாக்கு திமுகவுக்கு தான் அப்படின்னால திமுக அசால்ட்டாக இருக்குதுனால இந்த முறை மாற்றி குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வருங்காலத்திலே அப்படி மாற்றி குத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதை திமுக புரிஞ்சுக்கணும், அதிமுக புரிஞ்சுக்கணும். தேவேந்திரர்களை புறக்கணித்து விட்டு இனிமே தென் மாவட்டத்தில் எந்த கட்சிக்காரனும் அரசியல் பண்ண முடியாது. பட்டியல் வெளியேற்றம், முதல்ல பெயர் மாற்ற அரசாணை கோரிக்கை வச்சோம், அதுக்கு திமுக ஆதரவு தெரிவிக்கலை. பாராளுமன்றத்தில் திமுக ஆதரவு தெரிவிக்கலை. பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் ரெண்டு தான் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறது, மற்ற எந்த கட்சியுமே வந்து பேசலை. நீங்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்காக வேண்டி தேவேந்திரகுல வேளாளர்கள் போராடுறாப்புல. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கூட தேவேந்திரகுல வேளாளர்கள் கோரிக்கைக்கு ஆதரவு தரல. அதிமுக அது சம்பந்தமாக வாயை திறக்கல, திமுக வாய் திறக்கலை. பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற அந்த கட்சிக்கு தான் வருகிற சட்டசபை தேர்தலில் ஓட்டு. பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தருகிற, பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதற்கு போராடுகிற, குரல் கொடுக்கிற அந்த கட்சிக்கு தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் வாக்களிப்பார்கள். நீங்கள் வாய் மூடிட்டு கண்டதுகளையும் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இதில் முதல் திமுக புரிஞ்சுக்கணும், அதிமுக புரிஞ்சுக்கணும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், தேமுதிக புரிஞ்சுக்கணும். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிருந்து வெளியேற விரும்புகிறோம், எங்களை பிசியில் சேரு, எஃப்சியில் சேரு அப்படிங்கிறோம், அது குரல் கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு நீ எஸ்சியில் தான் இருக்கணும் அப்படின்ட்டு மறைமுகமாக நீ எங்களுடைய கோரிக்கைக்கு குரல் கொடுக்காம நீ ஒதுங்கி நின்னா தேர்தல் நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் உங்களுக்கு வாக்களிக்காமல் ஒதுங்கி நிற்பாங்க. அதை புரிஞ்சுக்கணும். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு குரல் கொடுக்காத எந்த கட்சிக்கும் தேவேந்திரகுல வேளாளர்கள் சட்டசபை தேர்தலில் ஓட்டு போட மாட்டாங்க. இனிமேல் தேவேந்திரனை பகைச்சிட்டு இனிமேல் தென் மாவட்டத்தில் வந்து அரசியல் பண்ண முடியாது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.